எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வர்க்கலாவுக்கு நம்ம எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி கம்மியாக செலவு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு போகாதீங்க, கொஞ்சம் பெட்டராகவே செலவு பண்ணிட்டு போங்க. முதல்ல உங்கள் ஊரில் இருந்து ஒரு ட்ரெயின் வர்க்கலாவுக்கு எப்படி போகுதுங்கிறத பார்த்து டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. வர்க்கலாவுக்கு பக்கத்திலேயே, அதாவது நாங்கள் போனது varkala papanasam சொல்லி ஒரு பீச்சு, அது பக்கத்திலே நாங்கள் ஒரு லாட்ஜு வந்து நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ ஏசி தான், இது வந்து கம்மியான பட்ஜெட்டு தான். இந்த ரூமு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2000 ரூபா தான் இதுக்கு ரெண்ட்டோட வாடகை. நல்லாவே இருந்துச்சு, பாத்ரூம் ஃபெசிலிட்டி நல்லா இருந்துச்சு. அது போக பீச்சு வியூவுமே இந்த ரூமில் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருந்து ஏத்தாப்பில் கபோர்டு வச்சுருக்காங்க, நல்ல பெட்டு இருந்துச்சு நமக்கு. ஏத்தாப்பில் ஒரு லாட்ஜு. நீங்கள் அதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு பீச்சோடைய வியூவுமே கிடைக்கும். சூப்பரான லாட்ஜாக தான் இருந்துச்சு. அமௌண்ட்டுமே ரொம்ப ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. கான்டாக்டில் இவங்களோட நம்பர் நான் போடுறேன். வர்க்கலாவுக்கு போகக்கூடியவங்க இந்த நம்பர் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டுக்கோங்க. இப்போ நம்ம பீச்சோட வியூவை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரூமில் இருந்து ஒவ்வொரு பக்கத்துலையும் ஒரு சேர் போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம உட்காந்துருக்கக்கூடிய இடத்துலேருந்து பார்த்தா பீச்சு ரொம்ப சூப்பராக தெரிஞ்சிருக்கு. இந்த ரூம் வந்து உண்மையிலேயே குட்டு தான் சொல்லுவேன். கம்மியான ப்ரைஸில் நமக்கு ஏசியோட இப்படி பீச் வியூவோட இந்த ரூம் 2000 ரூபாய்க்கு கிடைக்குன்னா நம்ப முடியுமா பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு ரூமு நமக்கு வந்து கிடச்சிருந்துச்சு. ஸோ அதுவே நமக்கு பெரிய ஒரு லக்கு தான் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான இந்த மாதிரி சிட்டிங்கில் வந்து பால்கனியில் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்த கார் இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ரூம் இருக்குது. அதுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய பீச்சுக்கு நம்ம போகணும். பார்க்கும்போது நைட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வர்க்கலாவில் நம்ம இருந்த பாபநாசம், அதுக்கு மேலே இது வந்து ஹெலிபேடுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம வந்து நடந்து நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ தூரம் போய்கிட்டே இருக்கலாம். நிறைய போகிற வழியில் நிறைய கடைகள் வந்து இருக்கும். அப்படி நம்ம போகிற வழியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட பேரை நீங்கள் வந்து பார்க்கலாம். குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வருவாங்க, ஹிந்திக்காரங்க வருவாங்க. எல்லாம் சொல்ல போனால் நம்ம ஃபாரினர்ஸ் வந்தாங்கங்க. நம்ம போன டைம் வந்து இந்த ஜனவரி பிப்ரவரி மந்த்து நீங்கள் போனீங்கன்னா இந்த டைம் வந்து நீங்கள் ஃபாரினர்ஸை பார்க்கலாம். நாங்கள் நிறைய ஃபாரினர்ஸை நாங்கள் பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த 100 பேரில் 40 பேர் வந்து கண்டிப்பாக ஃபாரினர்ஸ் இருப்பாங்க. சொல்லப்போனால் 60 சொல்லலாம். நம்ம கூட வந்தவங்க இவங்க ஃபாரினர்ஸ் கிடையாது. ஃபாரினர்ஸ் இருந்தால் பக்கத்தில் நிற்காமலாம், இவனும் கிடையாது, இவன் நம்ம லோக்கல் ஆள் தான், பார்த்தாலே தெரியுது.
அப்புறம் ஹோட்டல் இருக்குது, நீங்கள் சாப்பிட்னா சாப்பிட்டுக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸு இருந்தாங்க பார்த்தீங்களா, நிறைய இடத்துல இருந்தாங்க. இந்தா போயிட்டுருக்காங்க எங்கே ஃபாரினர்ஸ் தான் இவங்களும் வந்து நிறைய இடத்துல ஃபாரினர்ஸ் இருந்தாங்க. மீன் கடை போட்டிருப்பாங்க நைட்டு. உங்களுக்கு வேணுங்கிற பொருட்களையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் வாங்கிக்கலாம். இந்தா இருக்கான் பாருங்கள் ஃபாரினர்ஸு. அப்படியே நைஸாக மூவ் பண்ணி நம்ம சைஸாக எடுத்தோம். ஏன்னா நம்மளை கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னடா இவங்க நம்மளை போய் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் எடுக்க வீடியோ வந்து அந்த காரணத்துக்காண்டி நம்ம அப்படி நைஸாக மூவ் பண்ணி சைஸாக தான் வந்து திருப்பிட்டு இருந்தோம். இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க பாருங்கள். சிரிட்டுங்க, சிகரெட் அடிச்சிட்டு இருக்கேன். ஆம்பளையாள் பொம்பளையாலே அடிச்சிச்சுங்க, நான் பார்த்த வரைக்கும் பொம்பளையாலே அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல வியூ தான். நீங்கள் நடந்து போகலாம், நைட்டு போங்க, கண்டிப்பாக செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அப்புறம் அதெல்லாம் முடித்ததுக்கு பிறகு ஒரு சூப்பரான ஹோட்டலுக்கு போகணும்னா நீங்கள் நான் சொல்லக்கூடிய ஹோட்டலுக்கு போங்க. உண்மையிலே சொல்கிறேன், பெஸ்ட்டு ஹோட்டலு, செமையாக இருந்துச்சு. இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் போங்க. நமக்கு நம்ம ஊர் சாப்பாடு விலை தாங்க. நம்ம ஊர் எவ்வளோக்கு சாப்பாடு இருக்குமோ அந்த விலைக்கு தான் சாப்பாடு. நாங்கள் சப்பாத்தி, அப்புறம் பீஃப் கிரேவி, அப்புறம் சிக்கன் கிரேவி வாங்கினோம். மொத்தத்துக்குமே சப்பாத்தி ஒன்று 10 ரூபா, புரோட்டா 10 ரூபா, அந்த பீஃப் கிரேவி 140 சம்திங், அவ்வளோதான். ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ நைட் லைட்டாக பீச்சை பார்த்துட்டு அங்கே சாப்பிட்டுட்டு பீச்சை அப்படி பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். பகலை விடிஞ்சிச்சு. பகலை விடிஞ்சதை பார்த்தது பிறகு இந்த பீச்சுக்கு ஏன் பாவனாசனம் வச்சாங்க நமக்கு இப்போ தான் தெரியுது. என்ன காரணம்னா, இங்கே வந்து இந்த காலையில் விடிஞ்சு ஒரு 6:30 மணிக்கு நம்ம வந்து பீச்சை பார்த்தோம்னா முழுக்க முழுக்க இந்த பாபநாசம் பீச்சு வச்சதுக்கு நம்ம ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசம்னு ஒன்று இருக்கும். அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இறந்தவங்களுக்கு திதி கொடுக்க போவாங்கல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதே மாதிரி இங்கே என்னடா ஒரு மாதிரி கொடை கொடையாக நைட்டு பார்த்தோம் நாங்கள். அது நமக்கு வந்து பெருசாக ஒன்றும் தெரியலை. பட் நம்ம அதை காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது தெரியுது, இது ஒவ்வொருத்தவங்க இந்த ஐயர் இருக்காங்கல்ல, இந்த ஐயருக்கு போட்டு கொடுத்த இடம் போல் இருக்குது. இவங்க முழுக்க உட்காந்து தர்க்கம் அந்த திதி கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு பார்க்காத கொஞ்சம் காலையில் கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துச்சு. ஃபாரினர்ஸ் போகிறாங்க பாருங்கள். சரி, நமக்கு வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்ட்டு பக்கத்து கடையில் போயிட்டு ஒரு டீயை குடிப்போம்னு சொல்லிட்டு டீ குடிக்கிறதுக்கு போனோம். அப்படி நடந்து போனோமா, பீச்சு பக்கத்தில் நம்ம ரூம்பு. நடந்து போனால் தர்க்கம் பண்ணக்கூடிய இந்த சொன்னோம்ல, இந்த தவசம் பண்ணக்கூடியவங்க முழுக்க இருக்காங்க. துட்டு கொடுத்து என்னமோ வராங்க பண்ணுறாங்க. நம்ம ஊருக்காரங்கம்மா வச்சுக்கோங்களேன், பார்த்தாலே தெரியுதுல்ல. இது கொஞ்சம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக தான் இருந்துச்சு நமக்கு, வந்து கொஞ்சம் கடுப்பாக இருந்துச்சு. என்னடா இது நம்ம ஒரு இடத்துக்கு வந்தால் இது காலையில் இதை பார்க்குற மாதிரி இருக்க அப்படி தான் எனக்கு வந்து பர்சனலாக எனக்கு வந்து தோணுச்சு. நமக்கு காலையிலே போகிறோம் நல்லா இருந்துக்கு பாருங்கள், இவன் முழுக்க இப்படி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களோட கஷ்டம் நமக்கு புரியுது. பட் நமக்கு அது நம்ம ஒரு டூர் என்ஜாய் பண்ணணும்னு போகிறோம், என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு தோணுச்சு இந்த பீச்சில் எனக்கு பகலில் பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்லுவேன். அப்புறம் சரி பக்கத்தில் டீயை குடிப்பேன்னு சொல்லிட்டு இந்த அக்காட்ட சேச்சி ஒருத்த சாயா கொடுங்கன்னு சொன்னேன். சேச்சி சாயா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெந்நி ப்ளஸ் சீனி அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. 10 ரூபா தான் கொடுத்தேன். சரி ரைட்டு போதும், காலை நேரத்தையாக குடிக்கணுங்காண்டி நம்ம டீ குடிச்சே பழகிட்டோம்ல. ஒரு ஆற்றி ஆற்றி குடித்து டீயை குடித்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே போனோம்னா இதே மாதிரி தாங்க இருக்குது. சுற்றி சுற்றி ஒருத்தன்படி அவங்களுக்கு முன்னோர்களை நினச்சி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அதை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் அப்படியே கடுப்பில் போய்கிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரம் கழித்து நம்ம இப்படி ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே பீச்சை பார்த்துக்கிட்டு ஃபாரினர்ஸையும் பார்த்துக்கிட்டு அப்படி ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வாராங்க வாராங்க ஏதோ ஒரு கோவிலேருந்து மொத்தமாக கிளம்பி வந்துட்டாங்க. அப்படி ஒரு நமக்கு ஒரு ஷாக்கிங்க பாருங்கள், எப்படி போகிறாங்க பாருங்கள், அப்படி மொத்தமாக வராங்க. என்னடா இது நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இரிட்டேட் ஆயிடுச்சு. சே என்னடா இப்படி இருக்க அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுச்சு. மொத்தமாக வராங்க, எல்லாம் இந்த திதி கொடுக்க மாதிரி வராங்க. வீடியோவில் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பேன்னு பார்த்துக்கோங்க. காலையிலே நம்ம பார்த்த விஷயம் இதுதான். நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறுங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது பீச் அப்படி இது ஓரளவுக்கு பகல் தான். நீங்கள் மதியம் போனீங்க இப்படி எதுவுமே இருக்காது, கொஞ்ச நேரத்தில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பீச்சு சூப்பராக இருக்கும், ஒரு கொஞ்ச நேரத்தில் தான். அப்புறம் ஃப்ளோட்டிங் அப்படின்னு சொல்லி இது வச்சுருந்தாங்க. ஃப்ளோட்டிங்கில் மிதந்துக்கிட்டே இருக்கும், ஃப்ளோட்டிங் பாலம் இது வந்து. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜெட் போட்டுன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு நம்ம பே பண்ணி ரூபா கொடுக்கணும். ஃப்ளோட்டிங் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கம்மி தான், ஒரு 120 தான் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் நீங்கள் நிற்கலாம். அது கொஞ்சம் பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸே சொல்ல முடியும். எனக்கு கொஞ்சம் பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. அலைகளில் ஒரு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட அங்கே பக்கத்தில் நம்ம வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம நேராக உள்ள எவ்வளோ நேரம் உங்களுக்கு எவ்வளோ நேரம் நிற்க முடிஞ்சோ நில்லுங்க. பட் உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கொஞ்ச நேரம் தான் இருந்தோம், அதுக்கப்புறம் நம்ம எரிச்சலாகிடுச்சு. உள்ளே இருந்தால் வீடியோ எடுத்துகிட்டு போய் நமக்கு கடுப்பாக தான் இருந்துச்சு. வரும்போதே ஒரு அலை வரும், நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் ஒரு ஃபேமிலியாக உங்கள் ஒரு ஒய்ஃபையோ இல்லை உங்கள் பேரண்ட்ஸையோ ஒரு மாதிரி ஒருத்தவங்களை கூப்பிட்டு போனீங்க, சின்ன குழந்தைய கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து 120 பெஸ்ட்டு தான், ஒன்றும் அவ்வளோ ஒரு மோசம்லாம் இருக்காது, நல்லா தான் இருந்துச்சு. நம்மளும் அதை வந்து என்ஜாய் பண்ணி தான் நம்ம பார்த்துக்கிட்டோம். பக்கத்தில் வந்து போட்டிங்கும் கொடுத்துருந்தாங்க. ஸ்பீடு போட்டு ஃபேமிலி போட்டும் கொடுத்தாங்க. ஸ்பீடு போட்டு பெஸ்ட்டு தான், கம்மியாக தான் இருந்துச்சு. ஸ்பீடு போட்டுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி அலை வரும். இந்த அலை வரும்போது நம்ம கொஞ்சம் கம்பி வந்து கொஞ்சம் அந்த பக்கத்தில் அந்த கயிறுகள் போது பார்த்திங்கன்னா அந்த கயிறு வந்து நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். நமக்கு பெரிய ஆட்களுக்கு பற்றி பிரச்சனை கிடையாது. இந்த ஃபேமிலி அப்புறம் அந்த பூம்பரன்கிழமை நிறையா கூப்பிட்டு போனோம்னா ஓ அப்படின்னு கத்திட்டு கிடப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகலாம். நல்லாயிருக்கும், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அவங்களுக்கு பார்க்க ஜாலியாக இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். அவங்க வீட்டில் உங்கள் அம்மாலாம் கூப்பிட்டு போவாங்க, ஒய்ஃப் இருந்தால் கூப்பிட்டு போவாங்க, சின்ன குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த பார்த்தீங்களா இப்போ ஜாலியாக இருக்கும் அந்த ஒரு வட்டம் அவங்க நல்லா தான் இருக்கும். அப்புறம் உள்ளே போனீங்கன்னா உள்ளே அதோட நல்லா இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக சொன்னோம்னா இதோடு நிற்காதீங்க, உள்ளே போங்க. அடுத்து இந்த அலை ஒரு இடத்த மீட் ஆகும், உங்களுக்கே தெரியும்ல. அலை வந்து ஒரு பாதியில் நிற்கும், அந்த இடத்துல நிற்கலாம் இன்னும் சூப்பராக இருக்கும். தண்ணி அவங்க மேலெல்லாம் படும். நான் நிறைய இடத்துல நம்ம அனுபவித்தோம். ஒரு அலை வரும்போது ஒரு சில பேர் கீழே விழுந்துட்டாங்க. கீழேனா கீழே இல்லை, சும்மா அந்த இதுலேயே விழுந்துட்டாங்க. நம்ம ஃப்ரெண்டு வந்து ஜெட் போட்டில் போயிட்டு வந்து போட்டா போஸ்ட் கொடுக்காம பாருங்க. ஆமாம், ஜெட் போட்டுக்கு போயிட்டு வந்து முடிச்சிச்சு. நல்லா கொஞ்ச தூரம் கூப்பிட்டு போவாங்க. அவங்க கூப்பிட்டு போனாலும் நம்ம ஊருக்காரர் மதுரைக்காரர் தான். நான் பேசினேன், எந்த ஊருன்னா கேட்டால் நம்மளும் போயிருந்தோம் அவர் கூட. அவர் மதுரை தானே சொல்லியிருந்தார். நம்ம ஊருக்காரர் தான் வந்திருந்தார். ஸோ நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் போகணும்னா கண்டிப்பாக போயிட்டாங்க. ப்ரைஸ் கம்மி. முதல்ல சொன்னால் மெயின் ரீசன் அதுதான், ப்ரைஸ் கம்மி.
அமௌண்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 450 ரூபா ஒரு ஆளுக்கு. கடற்குள்ளே வந்து உங்களை ஃப்ரெண்ட்ஸு நீங்கள் யாரும் போனீங்கன்னா கூட போயிட்டு வந்துடுவாங்க. நல்லா தான் இருந்துச்சு. ஒரு பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம ஃப்ரெண்டு தான், வாடா தம்பி. ஆமாம், சரி ரைட்டு. இதெல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே நாங்கள் வந்து திரும்ப போன ஹோட்டலுக்கே திரும்பியும் சாப்பிட போனோம். பட் அந்த ஹோட்டலில் வந்து மதிய சாப்பாடு ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லாவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் varkala விட்டு திரும்ப நாங்கள் கார் எடுத்து திரும்ப வீட்டுக்கே நாங்கள் போயிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Tata, bye bye.